வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் 10,000 பொன் படைத்த பாக்கியவான். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் காணும் ரெண்டோன் அங்கிசத்துக்கதிபர் இவரே கலந்திருக்க நானும் படிகொண்டான் பொன் நானும் லாபன் அங்கிரசத்தை பூணும் இவர்கள் இவ்வண்ணம் பொருந்தி 11,000 பொன் கோணும் சீதையை இளம் பிறவியை குறிக்கும் புருவ நங்கையாலே சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். வளைவான வில்லையும் சிறிய பிறை சந்திரனை நிகர்த்த புருவங்களுடைய அழகிய அன்னம் போன்றவளே, மேற்பாடலில் சொல்லப்பட்ட லக்னாதிபதி 2 குடையவன், 11 குடையவன், 9 குடையவன் ஆகிய நால்வரும் 2 குடையவனின் நவாம்சத்ததிபதியோடு சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகன் 8,000 பொன் பெற்றவனாக மேற்சொன்ன நால்வரும் 11இல் நவாம்சத்துக்குடையவன் இதோடு இணைந்திருந்தால் 10,000 பொன் படைப்பான், பெற்றிடுவான் அப்படின்னு செய்யுளுடைய பொருளை பார்த்துட்டோம். என்னங்க இவ்வளவுலாம் வருமா அப்படின்னா வருது. ஒரு சிலருக்கு ஒரு பீரியடுக்கு மேலே அவங்க எப்படி சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதுன்னே தெரியல. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சந்திரமுகி அப்படின்ட்டு ஒரு படம். அந்த படம் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்திருந்தாங்க.
இறந்த சிவாஜி மகன் பிரபு அந்த படத்தை தயாரித்திருந்தார், சிவாஜி புரொடக்ஷன் அப்படின்ட்டு. இப்போ அந்த படத்தை எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு இந்த நடிகர்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டாங்க. இந்த படம் அவங்க நினைச்சதை விட ஒரு பிரதான பிரதான வெற்றி அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. மறுபடியும் அதில் பங்கு பெற்ற கலைஞர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு நிறையா பணம் கொடுத்துருக்காங்கங்கிறது வேற விஷயம். அதையெல்லாம் தாண்டி பிரபு அவர்கள் ஒரு செய்தி சொன்னது, எங்கள் அப்பா 10 வருஷம் நடிச்சிருந்தா கூட இவ்வளோ பெரிய பணத்தை பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அவரே நிறையா படம் நடித்தவர், நிறைய படம் நடித்து ஊதியமும் நிறையா வாங்கினவர். அவருடைய 10 வருட ஏன்னா சிவாஜி அவர்களே தமிழ்நாட்டில் சொல்லிக்கக்கூடிய பணக்காரர் ஆயிட்டார், அது வேற விஷயம். 10 வருடம் நடித்திருந்தா கூட இவ்வளோ பெரிய பணத்தை பெற முடியாது. பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த வெற்றி அப்படிங்கிறது திரையுலகிற்கு பெரிய விஷயந்தான் அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருந்தார். அப்போ எவ்வளோ பணம் பார்த்துருப்பார் இல்லையா, எவ்வளோ பணம் பார்த்துருப்பார் இல்லையா? அப்போ இது வந்து என்ன சொல்கிறது? இந்த மாதிரி எத்தனையோ துறை, எத்தனையோ வெற்றிகள் பார்த்திங்கன்னா அற்புதமான அற்புதமான வெற்றிகள். இன்னைக்கு அரசியல்வாதிகள் பெரும் பணத்தை பார்க்குறாங்கங்கிறத இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு தேர்தலுக்கும் அந்த அரசியல்வாதிக்கு தொழிலதிபர்கள் பணம் கொடுக்கறதும் பெருசாக தான் சொல்கிறாங்க. சாதாரண 1000 கோடின்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கேயோ என்னமோ நடக்குது, எப்படியோ பணம் வருது அப்படின்னு தானே சொல்லணும். அப்போ என்னன்னா இந்த மாதிரி அப்படிங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இதெல்லாம் தெரிய வருது. சரி, இந்த மாதிரி இருக்குது, இவனுக்கு எப்படி இந்த பிரதான வெற்றிகள் கிடைத்திருக்கும் அப்படின்னா இதுவும் முன்ஜென்மம் தான் காரணமாக இருக்கும். முன்னாடி நேற்று சொன்ன செயலில் சொல்லப்பட்டது போல இவன் கண் பார்வையில் நலிந்தவர்கள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு இவன் வந்து அதற்குண்டான முயற்சிகளை மேற்கொண்டு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா யாராக இருந்தாலும் சரி இந்த அளவுக்கு படிச்சிடணும், யாராக இருந்தாலும் சரி அவங்க வாழ்க்கை தரம் இதுவாக இருக்கணும், யாராக இருந்தாலும் சரி எதிரிகளாக இருந்தாலும் சரி அவன் இருந்துட்டு போகிறான், அவனுக்கு வீடு இல்லையா அமைச்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு பார்த்திங்கன்னா அதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் செய்து எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நல்லபடியாக வைத்திருப்பான். இதெல்லாம் எப்படி சாத்தியமா அப்படின்னா ஒரு 50 வருடத்துக்கு முன்பு பார்த்திங்கன்னா குன்றக்குடி அப்படிங்கிற இதில் குன்றக்குடி அடிகளார்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு ஆன்மீகவாதி தான். அவருக்குன்னு தனியாக சொத்துக்கித்து வச்சிருக்கலன்னா கூட அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் அந்த குன்றக்குடியை அவர் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருந்ததாக சொல்கிறாங்க. ரொம்ப நாள் கிடையாது, ஒரு 50 வருடத்துக்கு முன்பே. அதில் எல்லாருமே சிறப்பாக வாழ்ந்ததாகவும் சொல்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருந்ததாகவும் சொல்கிறாங்க.
அப்போ அது ஒரு பெரிய விஷயம்தானே. ராஜராஜ சோழன் வரலாறை பார்க்குறோம். அவர் வந்து ஒரு சிறந்த அரசர் ஆயிட்டார் அப்படின்னா கூட அந்த தஞ்சை பெரிய கோயிலில் பார்த்திங்கன்னா பசு எப்பயுமே பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கில் இருக்குமா. பொய் சொல்லி வாங்கிட்டு போனால் கூட நீ கொடுத்துரு அப்படின்னு தான் சொல்லியிருக்கார். அல்லது எனக்கு வறுமைக்கு கீழே இருக்கேன் அப்படின்னா கொடுத்துரு, நீ செழிசெழிப்பு அடைந்த ஒட்டி அந்த பசுவை கொண்டு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனால் அவன் கொடுக்கலன்னா அவன் மேலே எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் தகவல். அப்போ இந்த மாதிரி வாழ்ந்தவங்களும் இருக்கிறாங்க தானே. அப்போ என்னன்னா, இவன் முன் ஜென்மத்தில் செய்ததுடைய பிரதான மக்களின் நன்மைக்கு இந்த ஜென்மத்தில் இவனுக்கு நன்மையாக மாறுது. அப்போ இது இவனுக்கு அப்படியே கிடைக்கும், நடக்கும். இதில் சீக்கிரம் கிடைக்கணும், பிரதானமாக கிடைக்கணும் அப்படின்னா இவனது ஜாதகத்தில் சொல்லப்பட்ட 2 குடையவர், 9 குடையவர், 11 குடையவர், லக்னாதிபதி கூடவே குரு, இவங்களுடைய பிரத்யேக ஸ்தலங்கள் செல்ல செல்ல 6 மாதத்துக்கு ஒருக்க செல்ல செல்ல இவனுக்கு பார்த்திங்கன்னா இதோடைய விஷயம் பிரதானமாக வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கையில் பெரிய நல்லதை தான் 10,000 பொண்ணு கிடைக்குது அப்படின்னா நல்லது இல்லாதே இருக்கும். அப்படியே கிடைத்து மிகப்பெரிய நல்ல வாழ்க்கையை வாழ்வான். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே, ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.